ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே, வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே. ஒவ்வொரு விடியலுமே சொல்கிறதே, இரவானால் பகலொன்று வந்திடுமே. நம்பிக்கை என்பது வேண்டும் நம் வாழ்வில், லட்சியம் நிச்சயம் வெல்லும் ஒரு நாளில். மனமே ஓ மனமே நீ மாறிவிடு, மலையோ அது பனியோ நீ மோதிவிடு.
துணிந்து நில், தொடர்ந்து செல், தோல்வி கிடையாது தம்பி. துணிந்து நில், தொடர்ந்து செல், தோல்வி கிடையாது தம்பி. துணிந்து நில், தொடர்ந்து செல், தோல்வி கிடையாது தம்பி. உள்ளதை சொல், நல்லதை செய், தெய்வம் இருப்பதை நம்பி. துணிந்து நில், தொடர்ந்து செல், தோல்வி கிடையாது தம்பி.
அனைவருக்கும் வணக்கம். டிசம்பர் 3 அனைத்து நாடுகள் மாற்றுத்திறனாளிகள் தினம். தற்போது 2 பேர் மாற்றுத்திறன் சாதனையாளர்கள் ஏவியை நீங்க பாத்தீங்க. இது போன்ற பல சாதனையாளர்கள் நம் தமிழகம் முழுவதும் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, உலகமெங்கும் வந்து பல மாற்றுத்திறன் சாதனையாளர்கள் பல துறைகளிலே பல விஷயங்களிலே சாதனை படைத்து வருகின்றார்கள். உலகம் முழுவதும் உள்ள அனைத்து மாற்றுத்திறன் சகோதர சகோதரிகளுக்கும் எனது உள்ளம் கனிந்த மாற்றுத்திறனாளிகள் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனது பெயர் அரிமா டாக்டர் ஆவின் கி.கோபிநாத். நான் தற்போது தமிழ்நாடு உதவிக்கரம் மாற்றுத்திறனாளர் நல்வாழ்வு சங்கத்திலே மாநில பொதுச் செயலாளராக பொறுப்பு இருக்கின்றேன். சிறு வயதில், அதாவது ஒரு வயது இருக்கும்போது போலியோவால் எனக்கு பாதிப்பு ஏற்பட்டது. எனது தாயார் திருமதி ஜெயலட்சுமி ஒரு பள்ளி ஆசிரியை. அவர் எடுத்துக்கொண்ட பெரும் முயற்சியின் காரணமாக பல மருத்துவமனைகளுக்கு என்னை அழைத்து சென்று அவர்கள் அளித்த சிகிச்சையின் காரணமாக நான் ஓரளவுக்கு நடக்கும் அளவுக்கு முன்னேற்றம் அடைந்தேன். அதன் பின் கல்வி பல்வியை முடித்துவிட்டு சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்திலே BE electronics and communication பொறியியல் பட்டம் பெற்றேன். அதுபோல் MBA படித்துள்ளேன். MSW master of social work பட்டமும் பெற்றுள்ளேன். அதன் பிறகு PG diploma in marketing management, PG diploma in materials management, இதுபோல பல பட்டங்களை பெற்றிருக்கின்றேன். எனது சிறப்பான சமூக சேவையை பாராட்டி அமெரிக்க பல்கலைக்கழகம் எனக்கு கௌரவ டாக்டர் பட்டம், அதாவது சோசியல் ஒர்க் என்ற ஃபீல்டிலே எனக்கு வந்து கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கியிருக்கின்றது. நான் தற்போது ஆவின் நிறுவனத்திலே பொறியியல் பிரிவில் மேலாளராக பணிபுரிகின்றேன். அது மட்டுமின்றி நான் தமிழ்நாடு உதவிக்கரம் மாற்றுத்திறனாளர் நல்வாழ்வு சங்கம் என்ற மாநில அமைப்பிலே, அதாவது தமிழகத்திலே முதல் முதலில் துவங்கப்பட்ட அமைப்பு 1982ஆம் ஆண்டு தமிழ்நாடு உடல் ஊனமுற்றோர் நல்வாழ்வு சங்கம் என்ற பெயரிலே தமிழகத்திலே முதல் முதல் துவங்கப்பட்ட அமைப்பு. அந்த அமைப்பிலே வந்து தலைவராக, மாநில தலைவராக 2 கால்களும் பாதிக்கப்பட்ட, போலியோவால் பாதிக்கப்பட்ட ஒரு மிகச்சிறந்த ஒரு மனிதர், அதாவது ஆடிட்டர் டிஏபி வரதகுட்டி அவர்கள் வந்து அந்த சங்கத்துக்கு தலைவராக பொறுப்பு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களது தலைமையிலே நான் கடந்த 30 ஆண்டுகளுக்கும் மேலாக சிறப்பான சமூக பணிகளை என்னை ஈடுபடுத்திக் கொண்டு வருகின்றேன். குறிப்பாக சொல்லப்போனால் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் மாலை தோறும் 4 மணி முதல் 8 மணி வரை நேருக்கு நேர் நிகழ்ச்சி தமிழ்நாடு உதவிக்கர மாற்றுத்திறனாளி நல்வாழ்வு சங்கத்தின் சார்பிலே சென்னை சாலை கிராமத்தில் உள்ள டாக்டர் MGR Janaki matriculation பள்ளியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த நேருக்கு நேர் நிகழ்ச்சியில வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான அனைத்து உதவி உபகரணங்களும், அவர்களது குறை தீர்ப்புகளும், அவர்களுக்கு தேவையான லீகல் எய்ட்ஸ் போல சப்போர்ட்டுகளும், மருத்துவ முகாம்களும், அவர்களுக்கு தேவையான கல்வி உதவித்தொகை போன்ற உதவிகளை நாங்கள் மாநில சங்கம் மூலம் வழங்கி வருகின்றோம். இந்த மாநில சங்கம் என்றால் மாநில சங்க தலைவர், நானும் மாநில சங்க பொதுச் செயலாளர், மாநில சங்க பொருளாளர் உள்ளிட்ட மாநில சங்க அனைத்து நிர்வாகிகள், ஆலோசனை குழு உறுப்பினர்கள் அனைத்து நிர்வாகிகளும் ஒருங்கிணைந்து நாங்கள் இந்த செயல்பாட்டிலே தொடர்ந்து ஈடுபட்டு வந்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக சொல்லப்போனால் மாநில சங்கத்தின் சார்பிலே நாங்கள் வந்து பல மாநாடுகள் நடத்தியிருக்கின்றோம். ஒவ்வொரு மாநாடுகளும் பார்த்தீங்கன்னா ஒரு 3000 பேர் அளவுக்கு தமிழகம் முழுவதிலும் வந்து நம்ம சங்கத்தில் உள்ள கிளை சங்கங்கள் வந்து பல நிர்வாகிகள் வந்து சென்னையில் தங்கி 2 நாட்கள் மாபெரும் முகாம் நடத்தியிருக்கின்றோம். முகாம்கள் மட்டுமன்ற விளையாட்டு போட்டிகள் நடத்தியிருக்கின்றோம். முகாம்கள் மூலம் மாநில மத்திய அரசுகளுக்கு பல்வேறு கோரிக்கைகளை வைத்திருக்கின்றோம். பல்வேறு அமைச்சர்கள், அமைச்சர் பெருமக்கள், மத்திய மாநில அமைச்சர் பெருமக்கள், உயர்நீதிமன்ற நீதியரசர்கள்லாம் அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கின்றார்கள், வந்து சிறப்பித்திருக்கின்றார்கள். பல கோரிக்கைகளை நாங்கள் அரசின் மூலம் பெற்றிருக்கின்றோம். குறிப்பாக சொல்லப்போனால் இலவச பஸ் பாஸ் தமிழகத்திலே முதல் முதல் வைத்த அமைப்பு, கோரிக்கை வைத்த அமைப்பு எங்களது அமைப்பு தான். அதை மாண்புமிகு தமிழக முதல்வர் இந்த 2021ஆம் ஆண்டு மாண்புமிகு தமிழக முதல்வராக பொறுப்பேற்ற ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள் எங்களது கோரிக்கையை முதலில் நிறைவேற்றி வைத்தார்கள். அதாவது அது மட்டுமல்ல, மாற்றுத்திறனாளிகளுக்கு உள்ளூர் பேருந்துகளிலே இலவச பயணச் சலுகையும் அவர்களுடன் உதவிக்காக செல்லும் உதவியாளருக்கும் பேருந்து பயணச் சலுகை வழங்கியிருக்கின்றார்கள். அதே போல பென்ஷன் தொகை, அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கு வருவாய்த்துறை மூலம் வழங்கப்பட்டு வந்த ரூபாய் 1000 ரூபாய் 1500 ரூபாயாகவும், நமது மாற்றுத்திறனாளி நலத்துறை மூலம் வழங்கப்படும் பென்ஷன் தொகை ரூபாய் 1500 ரூபாய் 2000 உயர்த்தி வழங்கினார்கள். பல்வேறு சலுகைகளை கடந்த 2 ஆண்டுகளில் மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் மாற்றுத்திறனாளி மக்களுக்கு அறிவித்து வழங்கி வருகின்றார்கள். அதற்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் திருமிகு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும், மாண்புமிகு துணை முதல்வர் திருமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும், மாண்புமிகு சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் அம்மா அவர்களுக்கும் தமிழ்நாடு உதவிக்கரம் மாற்றுத்திறனாளி நல்வாழ்வு சங்கத்தின் சார்பிலே எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த உலக மாற்றுத்திறனாளி தினத்திலே மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு சில கோரிக்கைகள் வைக்க விரும்புகின்றோம். உதவிக்கரம் சார்பிலே கோரிக்கை 1, அதாவது அரசாணை நிலை எண் 151 உடனடியாக அமல்படுத்த வேண்டுகிறோம். அதாவது 2 ஆண்டுகளுக்கு மேல் தொகுப்பூதியத்தில் பணிபுரியும் மாற்றுத்திறனாளிகளை நிரந்தர பணியாளராக மாற்றுவதற்கு உடனடியாக ஆவண செய்யுமாறு அரசை கேட்டுக்கொள்கின்றோம். கோரிக்கை 2, மாற்றுத்திறனாளிகளை திருமணம் செய்து கொள்ளும் ஊனமில்லாத சாதாரண நபர்களுக்கும் அவர்களது வாரிசுதாரர்களுக்கும் கல்வி, வேலை வாய்ப்பு, வயது வரம்பில் சலுகை போன்ற சலுகைகளை அரசு உடனடியாக வழங்கிட வேண்டுகிறோம். கோரிக்கை 3, 20 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழக அரசு மற்றும் அரசு உதவி பெறும் நிறுவனங்களில் பணிபுரிந்து வரும் மாற்றுத்திறன் அரசு பணியாளர்களுக்கு அவர்களின் உடல்நிலையை கருத்தில் கொண்டு அவர்களுக்கு 20 ஆண்டு கால பணி செய்து முடித்தாலே அரசால் வழங்கப்படும் முழு ஓய்வூதியம், பண பயன்கள், அதாவது கிராஜுட்டி, பென்ஷன் போன்ற அனைத்து சலுகைகளும், ஏன்னா மற்றவர்களுக்கு 30 ஆண்டு காலம் என்று இருக்கிறது, மாற்றுத்திறனாளிகளுக்கு சிறப்பு சலுகையாக 20 ஆண்டு காலம் பணிபுரிந்தாலே அவர்களுக்கு அனைத்து பண பயன்களும் ஓய்வு பெறும் போது வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். கோரிக்கை 4, இது மாதிரி பேரிடர் காலங்களிலே மாற்றுத்திறனாளிகளுக்குள்ள நடைமுறை பிரச்சனைகளை கருத்தில் கொண்டு அவர்களுக்கு பேரிடர் காலங்களில் பணியில் வருவதிலிருந்து முழு விலக்களித்து அவர்கள் பணிக்கு வந்ததாக கருத வேண்டும் என்றும், அதே போல மாற்றுத்திறனாளிகளுக்கு ஆண்டுக்கு வழங்கப்பட்டு வரும் 12 நாட்கள் தற்செயல் விடுப்புடன் கூடுதலாக 6 நாட்கள் சிறப்பு தற்செயல் விடுப்பு, அதாவது ஸ்பெஷல் கேஷுவல் லீவ் அவர்களுக்கு வழங்கிட வேண்டுமாறு மாண்புமிகு தமிழக முதல்வர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றேன். இதற்கான அரசாணைகளை உடனடியாக பிறப்பித்து உதவிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இனிய தருணத்திலே அனைத்து மாற்றுத்திறன் சகோதர சகோதரிகளுக்கும் தமிழ்நாடு உதவிக்கரம் மாற்றுத்திறனாளர் நல்வாழ்வு சங்கத்தின் சார்பிலே உலக மாற்றுத்திறனாளர்கள் தின நல்வாழ்த்துக்களை மீண்டும் ஒருவரை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். இந்த வாய்ப்பினை வழங்கிய kazhugu tv இணையதள தொலைக்காட்சிக்கு எனது மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஹாய் மக்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.